Om Shreem Hreem Kleem Lakshmi Kuberaya Namaha.
Alakapuri அரசே போற்றி, ஆனந்தம் தரும் அருளே போற்றி, இன்பவளம் அளிப்பாய் போற்றி, ஈட்டில்லா பெருந்தகையே போற்றி, உகந்து அளிக்கும் உண்மையே போற்றி, ஊக்கம் அளிப்பவனே போற்றி, எளியோனுக்கு அருள்பவனே போற்றி, ஏழ்மை நிலை அகற்றுவாய் போற்றி, ஐஸ்வர்யம் அளிப்பவனே போற்றி, ஒன்பது நிதி பெற்றவனே போற்றி, ஓங்கார பக்தனே போற்றி, ரத்தின மங்கலத்தில் உரைத்தானே போற்றி, குபேரா போற்றி போற்றி.